தினம் அரசு தனி தீர்மானம் ஒன்று வரப்பட்டது மதுரை மாவட்டம் வேலூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியில சுரங்கம் அமைப்பது மத்திய அரசு மட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தனி தீர்மானத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் லாட்டினம் போன்ற அரிய வகை இருபது கனிம வளங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் பட்டியல் கொண்டு வர கனிம சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது அந்த சமயத்தில் திமுக நாடாளுமன்ற திமுக கூட்டணி அங்கமைக்கும் நாடாளுமன்ற இதற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை இந்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதுல இந்த அரிய வகை இருபது அறிவகை கனிமங்கள் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு நிறைவேற்ற அது மட்டுமில்ல மற்ற கனிம வளங்களை மாநில அரசு எடுப்பதற்கு மத்திய அரசு அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்றது அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கோட்டையில் இருக்கின்ற எம்பிகள் எல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அங்கே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அதை சட்டத்தை தடுக்க தவறிய காரணத்தினால் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு மத்திய அரசு அந்த சட்டத்தின் வாயிலாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் மேலூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் நாகர்பட்டி என்ற கிராம பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு ஏளம் விட்டு அதை நடைமுறை பார்க்க இன்றைக்கு தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது இதுல மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீர்வளத்துறை அமைச்சர் டங்ஸ்டன் உள்ளிட்ட அதிமுக்கிய கனிமங்கள் குறித்து மத்திய சுரங்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் எழுதிய பதிலில் கடிதத்தில் நீர்வளத்துறை அமைச்சரின் கோரிக்கைகளை நிராகரிக்கப்படுவதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய எங்களுக்கு தெரியாது அந்த மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் என்ன பதில் கடிதம் எங்களுக்கு தெரியாது அது ரெண்டுமே வெளியிடல இப்பதான் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்ட பிறகுதான் நீர்வளத்துறை அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார் கடிதத்தில் என்னன்னு சொன்ன சுரங்கம் ஒப்பந்த பிப்ரவரி மாதம் கோரப்பட்டது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது பிப்ரவரி மாதத்திலிருந்து பதினொன்று மாதம் கிட்டத்தட்ட ஒன்பது மாத காலம் இந்த ஒன்பது மாத காலத்தில் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு இந்த சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த வரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் அந்த பகுதியில் இருக்கின்ற மேலூர் பகுதியில் இருக்கின்ற நாகப்பட்டி பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடத்தினாங்க மக்கள் கொதித்து எழுந்த எண்ணி அரசாங்கம் வேக வேகமாக அதுவரைக்கும் போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுற அந்த கடிதத்தை அடிப்படையில் மத்திய எக்ஸ் வலைதளத்தில் ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இறுதி செய்யப்படும் வரை மாநில அரசு இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கை வைக்கவில்லை வெளியிட்டார் அதை நான் கேட்டேன் ஆரம்ப காலத்திலேயே பென்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுது மாநில முதலமைச்சர் பாரத பிரதமர் கடிதம் எழுதப்பட்டிருந்தா அப்பொழுது நிறுத்தி இருக்கலாம் இவ்வளவு பிரச்சனைக்கு இடம் வந்திருக்காது இருக்காது அதுதான் நான் தெரிவிச்சேன் ஆனா அந்த மழுப்புலான பதில தான் இந்த அரசாங்கம் சட்டமன்றத்தில் தெரிவிச்சு நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது இதற்கு முழு விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறார் ஏதோ கார் பேசி பூசி மெழுகி அப்படியே முடிக்க பார்க்கறேன் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்துல எதிர்ப்பு சொல்றாங்க அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமரை இருமுறை சந்திச்சு அப்பொழுதாவது மதுரை மாவட்டம் மேலூர் நாகக்கர்பட்டியில சுரங்கம் அமைக்கிறது குறித்து பிரதமருடைய கவனத்தை கொண்டு சென்று தடுத்து நிறுத்திருக்கலாம் அதையும் செய்ய தவறிட்டாங்க இப்ப கொண்டு வருகின்ற தீர்மானத்தை இந்த தங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்து புள்ளி கோருகின்ற பொழுதே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி மத்திய அரசு நடத்திருந்தா எளிதா முடிச்சிருக்கலாம் எதையுமே இந்த அரசு செய்ய தவறிவிட்டது விட்டது அலட்சியத்தின் காரணமா அதை எடுத்து சொன்னா எல்லாத்துக்கும் கோவம் ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அதை அனுமதிக்க மாட்டோம் அது எங்களுடைய நிலைப்பாடு அந்த வகையில அந்த மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாய்க்கற்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் இந்த டங்ஷன் சுரங்கம் அமைத்தால் கடுமையாக பாதிக்கப்படுகிறார் பாதிக்கப்படும் அந்த அடிப்படையில் இந்த அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை அதிமுக ஆதரிச்சு எதிர்ப்பு சொல்றாங்க ஆரம்பத்திலிருந்தே உரிய நேரத்தில் எங்களுடைய எதிர்ப்பை எப்படி எதிர்ப்பு எதிர்ப்பு எங்க கொடுக்கணும் நாடாளுமன்றத்தில் கொடுக்கணும் கொடுக்கின்ற நாடாளுமன்றம் அதுக்குத்தான தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சட்டம் கொண்டு வராங்க இப்ப கொண்டாட நாடாளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கின்ற விதமாக பிளாட்டினம் டென்ஷன் போன்ற வகை இருபது கனிமங்கள் நாட்டில் வெற்றி எடுப்பதற்கு அனுமதி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு கனிம சட்டத்திருத்தத்தை கொண்டு வரும்போது இவன் ஏன் எதிர்க்கல அவர்கள் முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற இருக்காங்களா ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்ப எதிர்த்திருந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் தடுக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை இப்ப வந்திருக்காது அதை தவற விட்டுட்டாங்க அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் நான் எதிர்ப்பு கொடுத்த எதிர்ப்பு இப்ப நான் கேள்விப்பட்டேன் பேசவே இல்லைங்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்பொழுது மாநில முதலமைச்சர் சொன்ன கருத்து வேறையா இருக்குது

மக்கள் எதுக்காக நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நாடாளுமன்ற கடமை அதை செய்ய தவறிட்டாங்களா இதே காவிரி நதி பிரச்சனை வந்தது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டு அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காலதாமதம் செஞ்சது மத்திய அரசாங்கம் உடனே அண்ணா திமுக அரசாங்கம் என்னச்சு எங்களுடைய நாடாளுமன்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உச்சநீதிமன்ற அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வச்சோம் கூட்டணி இருக்கும்போதே போது மக்கள் பிரச்சனையை எடுத்து வைக்கின்ற இடம் நாடாளுமன்றம் ஏன்னா நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டாங்க அங்க சட்டத்தை நிறைவேற்றிட்டா அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போ அந்த ஏலத்தை நடத்தி இருக்கிறாங்க அதான் நாங்க சொல்றோம் நீங்க அப்பொழுது இந்த கடமை செய்ய தவறி விட்டீங்கன்னு சொல்லுங்க மாநில அரசு அனுமதி தேவையில்லைன்னு மாநில அரசு

டென்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தமல்லி கோருகின்ற பொழுதே உடனடியாக அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காரு அதனால மத்திய சுரங்கத்துறை அமைச்சரும் சொல்றது எக்ஸ் வலைதான் சொல்றாங்க பத்து மாத காலமாக எங்களுக்கு எந்த கோரிக்கை வைக்கல நாங்கள் பள்ளி கோரப்பட்டியாச்சு இறுதி செய்யப்பட்டாச்சு இப்போ நீங்கள் கேட்கறீங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்களா

அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக காலவரம் செய்யணும் சந்தை ஏற்படுவது மக்களுக்கு ஏன்னா பத்து மாத காலம் ஒரு அரசாங்கம் கிடப்புல போட்டிருக்கு அந்த மக்கள் போராடியது காரணமாகத்தான் அதை சமாதானப்படுத்துவதற்கு தான் இந்த அரசனுடைய தனி தீர்மானத்துக்கு கொண்டு வந்தார் என்று ஐயப்பாடு எழுதும் பெரும்பான்மை ஏன்னா உண்மையிலேயே உண்மையிலேயே இந்த அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தால் தங்சன் சுரங்கம் ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுதே

அவர் செய்த தவறை மறைப்பதற்கு பல்வேறு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க எங்க வருது ரொம்ப எடிட் பண்ணிடுறாங்கள உண்மை செய்தி மக்களுக்கு போய் சேர்றது இல்ல நீ மேலாவது போய் உண்மை போயிடுச்சு இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கை வகைகளான கேட்டுக் கொள்வது தாங்க மதுரை மாவட்டம் மேலூர் நாகீர்பட்டையில் இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக இந்த ஊடகம் பத்திரிகையும் செயல்பட வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோளா வைக்கிறோம். நான் தான் தெளிவா சொல்லுனேன். நான் ஆரம்பத்திலே சொன்னேன். தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய முதல் கட்சி அனதி ஜனநாயக வர முன்னேற்றங்கள். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இனையதிலை கட்சி சப்ஸ்கிரைப் செய்து அறிவிலு